ஐயே, இவ்வளவு வேற பேய் கதையெல்லாம் இன்ட்ரெஸ்டா கிடந்து கேட்டு கிடக்காளுவே. இவ்வளவு எப்படி பேய் கதை பேசுவாளுங்கன்னு தெரிஞ்சா இவ்வளவுக்கு நடுவுலலாம் வந்து படுத்திருக்கல, இப்படி கரையோரம் வந்து படுத்திருக்கேன். இந்த சைடு பார்த்தாலே அப்படி ஒரு இருட்டா இருக்கு. ஐயோ, பேயெல்லாம் நடக்கிற மாதிரியே கண்ணுக்கு தெரியுதே. ஐயோ எம்மா பயமா இருக்கே. இவ்வளவு வேற நிறுத்த மாட்டாளோ போலயே.
ஆ செல்லத்தாய்க்கா, அப்ப வேற ஒரு பையனுக்கு அவளை கட்டி கொடுத்துட்டாவளா?
அதுதான் நடக்கலடி. கல்யாண நாள் நெருங்க நெருங்க அவ்வளவு வரும். கல்யாண ஜோரில் அங்க இங்கன்னு ஒவ்வொரு இடமா போயிட்டாங்க பாத்துக்க. பத்திரிக்கை கொடுக்கையும் புடவை எடுக்கையும் அது இதுன்னு அவ்வளவு வேலையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாவ. இந்த பொண்ணு வீட்டுல மட்டும் தனியா இருந்து பத்தியா, யாரும் இல்லாத நேரத்துல ஃபேன்ல தூக்க மாட்டி செத்து போயிட்டாடி. என்னக்கா சொல்றிய? ஃபேன்ல தூக்க மாட்டி செத்து போயிட்டா? ஐயோ அம்மா. அப்புறம் என்ன காட்சி? அப்புறம் என்ன ஆகும், அவ ஆசை எதுவுமே நிறைவேறாம செத்து போயிட்டா பத்தியா. அவ அப்படியே ஊருக்குள்ள பேயா திரிஞ்சிட்டு இருக்கான்னு அவ்வளவு வரும் ஊர்ல சொல்ல ஆரம்பிச்சிட்டா பத்திக்க. அதனால நாங்க நைட் எட்டு மணி ஆனாலே வீட்டை விட்டு வெளியே வர மாட்டோம். காலையில ஏழு மணிக்கு தான் வீட்டை விட்டு வெளியே போவோம் பாத்துக்க. வேற விடிய காலம் அஞ்சு மணிக்கு வேற நிறைய பேர் எழுந்து கொல்லைக்கு போவாங்க பாத்துக்க. அவங்களுமே அந்த பிள்ளைய பார்த்ததான் சொல்லுவாங்க பாத்துக்க. நாங்க அதனால பயந்து வெளியே போக மாட்டோம். நாங்களும் அப்புறம் ரொம்ப சின்ன பிள்ளைல ரொம்ப பயப்படுவோம் பாத்துக்க.
ஐயோ,
அந்த பிள்ளை செத்து ரெண்டு வாரத்துக்குள்ள அந்த பிள்ளையோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஒரு பிள்ளை உண்டு பாத்துக்க. அவளும் இவ கூட தான் படிச்சா பாத்துக்க. அந்த பிள்ளை திடீர்னு தீ குளிச்சு செத்து போயிட்டா பாத்துக்க.
என்னக்கா சொல்றிய? சாக்கு மேல சாக்கா சொல்லிட்டு அடக்கிய.
தூக்கு போட்டு செத்துச்சுலாடி. அந்த பிள்ளை வந்து அவ ஃப்ரெண்டு உடம்புக்குள்ள பூந்துக்கிட்டு பாத்துக்க. பூந்துட்டு அவள அவளையே கொளுத்திக்கிட்டா பாத்துக்க. மண்ணெண்ணெய் ஊத்தி தீய பத்திக்கு வரம ஊர் மக்கள் அவ்வளவு வரும் வீட்டை சுத்தி கொளுத்தாத பாப்பா கொளுத்தாத பாப்பா என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்காங்க. ஒரு முறை முறைச்சா பாரு அவ்வளவு வரையும் அவ்வளவு வரும் அப்படியே பயந்து நடுங்கிட்டோண்டி. எதுக்குதான் அந்த பிள்ளை கொளுத்துச்சுன்னே தெரியல. கடைசியில பார்த்தா அந்த ஊர்ல ஒரு கோடாங்கி சுத்திட்டு இருந்தாரு. அவர் பிடிச்சு கேட்டப்பதான் கதை தெரியுது, இந்த பிள்ளை ஆவி அந்த பிள்ளை உடம்புக்குள்ள பூந்துச்சான். ஏன்க்கா அந்த பேய் இப்படி இருக்குது? மோசமான பேயா இருக்கும் போல. லவ் பண்ணி வாழ விடலைன்னா வேற அவனுங்களை கொல்லணும், வேற அவன் ஃப்ரெண்டை ஏன்க்கா அப்படி உடம்புக்குள்ள பூந்து கொன்னா? ஏடி அதுல எனக்கு தெரியாதுடி. பேயினா வேற அப்படித்தானே பண்ண, வேற நம்மளுக்கு பிடிச்சவே இல்லைன்னா வேற கொல்ல தானே செய்யும்.
என்னக்கா அப்படி சொல்றிய? பேயினா நம்மளுக்கு பிடிச்ச வீட்டுல கொல்லுமா? ஐயோ
அப்படியாக்கோ? அப்ப நான் ஒருவேளை செத்துக்கிட்டு போனேன்னா சின்ன பொண்ணதான் வந்து கொல்லுவேன்.
அடியே, ஓ வாயில கொல்லிக்கட்டையை தூக்கி வைக்க என்ன கொல்லுவானல்ல கொல்லுவா.
சிலத்தாய்க்கா அப்புறம் என்னாச்சு சொல்லுங்க. அந்த தீ குளிச்சு கடைசி அந்த பிள்ளையும் செத்து போச்சா? இப்போ அந்த தூக்கு போட்ட பிள்ளையும் தீ குளிச்ச பிள்ளையும் ரெண்டு பேரும் ஒரே சோழியா தான் சுத்துற வேலையா. அங்க இங்கன்னு ஒரே விளையாட்டம், போற வர வேலையெல்லாம் பம்புழுப்பாவலாம்.
என்னக்கா சொல்றிய? பேய் இங்கே வேற போற வேற வேலை எப்படி வம்புழுப்பாவே?
அதை ஏண்டி கேட்க, இந்த பக்கத்து ஊர்க்காரங்கெல்லாம் அந்த வழியோடி வேற ஊருக்கு போனாங்கன்னு வச்சுக்கியே, எங்க ஊர் தான் மெயின் பத்துக்கு, எங்க ஊரை தாண்டி தான் எல்லா ஊருக்கும் போக முடியும். அப்படிங்கிறப்ப இதை தாண்டி தாண்டி போகும்போது இந்த பைக்கை நிறுத்துவாள்வலாம். இங்க ஒருத்தி நிறுத்தினாலும் கொஞ்சம் தள்ளி போனா அங்க வேற ஒருத்தி நிறுத்துவாள். நிறுத்தி நிறுத்தி ஒரே சவுண்டா ஒரே சிரிக்கிற சவுண்ட் கேட்குமா, திடீர்னு அழுகுற சவுண்ட் கேட்குமா. சரியான பயம்டி. ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு இந்த கதை நடந்துட்டே இருந்து. நாங்களும் ரொம்ப சின்ன பிள்ளையில பத்திக்க. எம்மா எம்மா என்ன பயமா இருக்கும் தெரியுமா? எக்கா எனக்கு இந்த கதையை கேட்கும் போது எனக்கே பயமா இருக்குக்கா.
ஆமாக்கா, எனக்கும் கொஞ்சம் லைட்டா பயமா தான் இருக்கு. ஆனா ரொம்பலாம் பயமா இல்லக்கா, பரவாயில்லக்கா. நான் ரொம்ப பய பயமா இருக்கும்னு நினைச்சேன்.
அட போங்கடி, அதெல்லாம் இப்ப நினைச்சாலும் எனக்கு பயத்துல வயித்த கலக்குது. இப்பவே நான் மோன்றுவேன் போல. அந்த அளவுக்கு பயம்னா பயம், சரியான பயம்.
எக்கா அப்ப இந்த பிஐல அதுக்கப்புறம் உங்க ஊரை விட்டு எப்போ போச்சு? ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு போச்சா? அதுவா எப்படிக்கா போவோம்? இல்லைன்னா நீங்க எதுவும் இந்த பிஐ ஓட்டுற சாமியாருக்கு உடங்கி யாரையா வச்சு ஓட்டுனீங்களா?
ஐயா அந்த கதையை ஏன்டி கேக்குற? இந்த தூக்கு மாட்டுற பொண்ணு குடும்பத்துல அவ்வளவு வரும் செத்து போயிட்டா பத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம். அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணு சாந்தமாயி அதுக்கப்புறம் தான் போச்சு. எக்கோ அப்ப அந்த லவ் பண்ற பையன் என்னக்கா ஆச்சு? அவ ஃப்ரெண்டை கொண்டதுக்கு பதிலா அந்த லவ் பண்ற பையனையாச்சும் கொண்டா கூட மேலையாச்சும் போய் நிம்மதியா வாழ்ந்துருக்கலாம். இதுங்க இவ என்ன லூசு மாதிரி அவ ஃப்ரெண்டை கொண்டிருக்கா? என்ன எளவோ தெரியலடி, ஊருக்குள்ள அப்படிதான் சொல்லுவா பத்துக்க. அந்த லவ் பண்ற பையனும் இப்ப இருப்பான்னு தான் நினைக்கும் பத்துக்க. ஆனா கல்யாணம் எதுவுமே பண்ணல பத்துக்க, அப்படியே பிரம்மச்சாரியாவே அப்படியே இருந்துட்டான்னு சொல்லுவாவே. நான் அதுக்கப்புறம் அந்த பையனெல்லாம் பார்த்ததில்ல பத்துக்க.
ஆமா, உங்களுக்கு இப்ப நாற்பது வயசு ஆயிட்டு. நீங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவன் பெரிய பையனா இருந்தா அவனுக்கு இப்ப அறுபது வயசு கிழவனால அவன் சுத்திட்டு இருப்பான். வேற அவன் எப்படி பார்க்க முடியும்?
அதுவும் கரெக்டு தாண்டி. இந்த தூக்கு போட்டு அந்த பிள்ளை செத்துச்சு தெரியுமா? சாவும் போதே இந்த முறைச்சுக்கிட்டு நாக்கெல்லாம் தொங்க போட்டு தான் செத்துச்சாண்டி. வேற அந்த தீ குளிச்சு தெரியுமா? அதுக்கு அப்படியே தோலெல்லாம் உருகி அப்படியே பிஞ்சு வந்து எம்மா ஊர்ல இந்த பாட்டி மாதிரிலாம் கதை சொல்லிச்சுன்னு வச்சுக்கேன், எம்மா என்ன பயமா இருக்குங்க, தாங்க முடியாது. இப்படி பேயெல்லாம் இருக்கும் பாவ பத்துக்க. நிறைய பேர் கண்ணுக்கு தெரியுமா? வேற இந்த கண்ணுக்குள்ள மச்சம் இருக்கும் தெரியுமா? அவிய கண்ணுக்கும் பேய் தெரியும்னு சொல்லுவா பத்துக்க. வேற இந்த சின்ன பிள்ளைகள் கண்ணுக்குலாம் தெரியுமா? அந்த குழந்தையா இருக்கும்ல, ஒரு வயசு ரெண்டு வயசு ஆறு மாசம் பிள்ளைகளுக்குலாம் தெரியுமா? இப்படி தூக்கத்துல எல்லாம் கிள்ளி கிள்ளி விட்டுரும் ஆளும் அப்படின்லாம் நிறைய கதை சொல்லுவாடி. ஏ செல்லத்தாய்க்கா போதக்கா, நான் அந்த பாயிலே மோன்றேன் போல, எனக்கு கிடு கிடுன்னு ஆடுதுக்கா. எக்கா போதக்கா. சரி விடுங்கடி, அவ வேற பயப்படுறாள், எல்லாரும் உறங்குங்க. ஆமா, இவ்வளவு பெரிய பேய் கதையை சொல்லிவிட்டு இனிமே எல்லாரும் எங்க உறங்க, இங்கேயே பயந்து சாக வேண்டியதா இருக்கு.
ஏ செல்லத்தாய்க்கா, உங்களுக்கு ஒரு மாதிரி எதுவும் சவுண்ட் எதுவும் கேட்டுச்சோ?
எனக்குலாம் எதுவும் கேட்கலடி. ஏன்டி?
ஐயே, எனக்கு ஒரு மாதிரி சவுண்டு கேக்குதுக்கா.
அடச்சி, பேய் கதைக்கு பயப்பட மாட்டேன்னு வேற அங்க ஏதோ சவுண்ட் கேக்குதுங்க. எல்லாம் பிரம்மையா இருக்கும், மூடிட்டு உறங்குங்கடி.
ஐயே, என்ன அவ்வளவு வரை இப்படி தூங்குறாளுவே? இதுல குரட்டை வேற. பேய்க்கதை கேட்டு நம்மளுக்கா தூக்கம் வர மாட்டேங்கி. இந்த முனியமும் உறங்கிட்டா என்னன்னு பாப்போம். ஐயே, இவன் என்ன மூஞ்சியை இப்படி வச்சுட்டு உறங்குறா? கக்கூஸ் கழுவுறா கட்ட மாதிரி இருக்கு. சீ, பேசாம இந்த சைடே படுத்து உறங்குவோம். ஐயே, நம்மளுக்கு உறக்கமே வரமாட்டேக்கே. ஐயே, இந்த எரிஞ்சு போன பியை ஞாபகமாவே வருதே. ஏ கடவுளே, கண்ணை மூடி தூங்கிரு. ஐயே, ஏதோ சிரிப்பு சத்தம் கேக்குது. ஐயோ பயமா இருக்கு, பயமா இருக்கு. ஐயோ ஐயோ, ஐயே, இது என்ன வெள்ளைய ஒரு உருவம் வந்து நிக்குது. ஏ செல்லத்தாய்க்கோ, ஏ செல்லத்தாய்க்கு எழுந்துங்கோ எழுந்துங்கோ. ஏ இழுவே, ஏ ஒத்துரோசா. ஐயோ ஐயோ பயமா இருக்கே. இதுங்க என்ன இப்படி உறங்குது? ஏ செல்லத்தாய்க்கா எழுந்துங்கோ. எக்கோ எக்கோ, அங்க பாருங்கக்கோ, வெள்ளைய ஒரு உருவம் நிக்குதுக்கோ.
ஏ சின்ன பொண்ணு, உனக்கு அறிவே இல்லையாடி? தூங்கிட்டு இருக்கும்போது ஏன்டி இப்படி கத்துற? ஐயோ உனக்கு தூக்கம் வரலன்னா அதுக்கு நாங்க தான் கிடைச்சோமா, உறங்குடி.
எக்கோ அந்த சைடு திரும்பி பாருக்கோ. ஐயோ, அது நம்மளையே பாத்துட்டு இருக்கோ, எனக்கு பயமா இருக்குக்கோ, அங்க பாருக்கோ.
என்னங்கடி எல்லாரும் தூங்க ஆரம்பிச்சாச்சு, இப்ப நொய்யு நொய்யுன்னு கத்திட்டு கிடக்கா என்ன?
ஏ ஒத்துரோசா பின்னாடி பாரு, உன் பின்னாடி பாரு, பியாய் நிக்குதுடி.
என்னது பேயா? இவ ஏதாவது சும்மா உளறிட்டு இருப்பா. இங்கதான் எதுவுமே இல்லையே, வேற ஏன் பேய் பேயின்னு கத்திட்டு இருக்கா? எப்பா ஒரு நிமிஷத்துக்குள்ள நம்மள பையன் கட்டி விட்டா. அங்க சும்மா இருட்டா இருக்கு, உடனே பேய் வாயின்ட்டு. ஏ சின்ன பொண்ணு, தூக்கம் வரலன்னா சும்மா கடை பத்துக்க, சும்மா தூங்குற அவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணிட்டு கிடக்காத, பேய் வாயின்ட்டு. அங்க என்னது இருக்காங்க? ஒண்ணுமே இல்ல.
ஏக்கோ நின்னுச்சுக்கோ நின்னுச்சுக்கோ, நான் பாத்துக்கோ, அதுக்குள்ள போயிட்டுக்கோ.
ஏ செல்லத்தாய்க்கா, இவளுக்கு பேய் கதை சொன்னோன்னு கிறுக்கு வந்துட்டு போல. அதையே நினைச்சிட்டு கிடக்கான்னு நினைக்கேன். பயப்பட மாட்டேன் பயப்பட மாட்டேன்னு எப்படி பயந்து சாவுறா பாருங்க. எம்மா தாயை ஒழுங்கா உறங்கி தோலமா, கொஞ்சம் இப்பதான் உறக்கம் வந்துச்சு, அதுக்குள்ள வந்து எழுப்பி விட்டு கெடுத்துட்டியா? அங்க ஒண்ணும் இல்ல, சும்மா கண்ணை மூடிட்டு உறங்கு.
எக்கோ உறங்காதியக்கோ, எனக்கு பயமா இருக்குக்கோ. கண்ணை மூடுனாலே எனக்கு அந்த நினப்பாவே இருக்குதுக்கோ.
இவ சரி வர மாட்டாக்கோ. சின்ன பொண்ணு ஏன்ட்ட அடி வாங்காத பத்துக்கு ஒழுங்கு உறங்கிருப்பதுக்கு.
ஐயா இவ்வளவு நம்ம சொல்ல சொல்ல கேட்காம உறங்குறாளுவளையே. ஐயோ ஐயோ, ஒருவேளை பிரம்மையா தான் இருக்குமோ. சரி இந்த பக்கம் படுத்து பாப்போம். எல்லாரும் எப்படி உறங்குறாளோ பாரு. நமக்கு தான் உறக்கம் வர மாட்டேங்குது, நம்மளுக்கு தான் அந்த பேய் கண்ணுக்குள்ளேயே வந்து நிக்கு. ஐயோ ஏதோ கிராஸ் ஆகி போன மாதிரி இருந்து ஐயோ பயமா இருக்கே. பேசாம செல்லத்தாயக்காக்கும் குந்தாணிக்கும் நடுவுல போய் படுத்துக்கிடுவோம். ஏ செல்லத்தாய்க்கோ செல்லத்தாய்க்கோ கொஞ்சம் எழுந்துங்கக்கோ, பயமா இருக்குக்கோ.
சேனமாடி சேனமாடி என்ன கடைசி வரை தூங்க விட மாட்டியோ? சேனமாடி சும்மா உறங்க வேண்டியதானே, இருக்க முடியலையே உனக்கு.
ஏ எக்கோ எனக்கு பயமா இருக்குக்கோ, நான் கொஞ்சம் நடுவுல வந்து படுத்துக்கிடட்டுமாக்கோ?
ஆமா இப்ப சைடுல தானே படுத்திருக்கா, அதான் உன் பக்கம் முடியுமா படுத்திருக்கால, வேற என்ன?
நீங்க வேறக்கோ அவளை பார்த்தாலே கொஞ்சம் பேய் மாதிரி தான் இருக்குக்கோ, கொஞ்சம் நவுளுங்கக்கோ.
உனக்கு கிறுக்கு கிறுக்கு பிடிச்சு போச்சு போல, அதான் இப்படி முத்தி போய் அலையிறா போல. நடுவுல படுக்கணுமா? நடுவுல போ, அங்க போய் இட்லி சுட்டு வச்சிருக்கா, அதை போய் தின்னுட்டு வா. ஒரு வயிறு பசினால கூட இப்படி லூசு மாதிரி யோசிக்க தோணும்.
ஐயோ வயிறு பசியும் இல்ல ஒண்ணும் இல்லக்கா, எனக்கு பயமா இருக்குக்கோ. நான் நடுவுலயே வந்து படுத்துக்கிறேன்க்கோ. எனக்கு இட்லியும் வேண்டாம் ஒண்ணும் வேண்டாக்கா, எனக்கு ஒத்தையில போவே பயமா இருக்கு.
வா வந்து படுத்து தொலை, நம்மள உயிரை வாங்கணும்னே வந்திருக்காளுவே.
செல்லத்தாய்க்கோ கொஞ்சம் பயமா இருக்கு, உங்க மேல கொஞ்சம் கையை மட்டும் போட்டுக்கிறேன்.
போட்டு தொலை, ஃபர்ஸ்ட் கண்ணை மூடு, கண்ணை மூடி உறங்கு.
சரிக்கோ. எந்த சைடு படுத்தாலும் உறக்கம் வர மாட்டேங்க, ஒரே அந்த பேய் தானே கண்ணுக்குள்ள வந்து நிக்கு.
ஏ சின்ன பொண்ணு உன்னை விட மாட்டேன்.
ஐயே எம்மா பேய் பேய் எல்லாரும் எழுந்துருங்கடி.
ஏ எரும மாடு எதுக்கு இப்படி நைட்டு நேரத்துல இப்படி கத்திட்டு திரியிறா? அறிவு இருக்கா இல்லையாடி? ஐயே எங்க பேய் எங்க பேய்? ஐயோ நான் ஓடிடுறேன்ப்பா. ஏ சின்ன பொண்ணு எதுக்குடி அதுக்கு அடிக்கிற?
அடிக்காம வேற கொஞ்சம் வாட்டி செய்வாங்க. நான் பேய் பேயின்னு கத்திட்டு இருக்கேன், உங்க பாட்டுக்கு உறங்குறியே. எடி பேய் இப்ப தாண்டி உங்க கண்ணு முன்னாடி வந்துட்டு போச்சு.
ஏ இழுவ நீ எங்க ஓடுற? ஆமா நீங்க தானே பேய் பேயின்னு கத்தினி, இவர் ஓடாம என்ன பண்ணுவாங்க? எம்மா நான் எங்க வீட்டையே பார்த்து போயிடுறேன்ப்பா. ஏ இழுவ இந்த இருட்டுக்குள்ளே வீட்டுக்கு போற, மூடிட்டு இருடி. இவ தான் சும்மா கத்துறானா நீயும் பயந்துகிட்டு.
அடியே சும்மா எல்லாம் கத்தலடி, பேய் என் பக்கத்துல வந்துட்டு ஏ சின்ன பொண்ணு உன்னை விட மாட்டேன்னு இப்ப தாண்டி சொல்லிட்டு போச்சு. ஐயோ எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, இந்த பேய் என்ன ஏதாவது பண்ணிருமோ?
அந்த பேயெல்லாம் ஒன்றும் பண்ணாது, எனக்கு வர அதத்துக்கு நான் தான் இப்போ ஏதாச்சும் பண்ண போறேன்.
என்ன செல்லத்தாக்கா இப்படி சொல்றியே? உயிர் கொடுப்பான் தோழன்னு சொல்லுவாவே, நீங்க இப்படி பண்றீங்களே, என்ன எப்படியாச்சும் காப்பாத்துங்க, எனக்கு பயமா இருக்கு.
அம்மா தாயே இவ்வளவு தூங்க கூட்டதே தப்புக்கோ முதல்ல. சை ஏன் சின்ன பொண்ணே இப்படி பண்ற? ஏன்டி எல்லாரும் தூக்கத்தையும் இப்படி கெடுத்து விட்டுட்டு இருக்க?
ஏ உத்தரசா ஒன்ன எனக்கு வாழை நல்லா வந்துடும் பாத்துக்க. பேய் உன் கண்ணு முன்னாடி வந்துட்டு போயிருந்தா உனக்கு பயம் தெரிஞ்சிருக்கும், என் முன்னாடி தானே வந்துச்சு, வேற நான் தானே பயப்படுவேன்.
சும்மா பேயின்னு சொல்லிட்டு கிடக்காத பாத்துக்க. சரி ஒரு கதை கேட்டியலன்ட்டு சும்மா ஊர்ல நடந்த ஒரு கதையை சொன்னா உடனே பேய் இருக்கு பிசாசு இருக்குன்னு வந்துருவாங்க. மூடிட்டு தூங்க என்ன தூங்குங்க, இல்ல வீட்டை பார்த்து போங்கடி.
எப்பா நான் எங்க படுக்கலப்பா, நான் பேசாம எங்க வீட்டை பார்த்து போயிடுறேன்.
ஏ சின்ன பொண்ணு மணி பன்னெண்டாவது போலடி, பேய் எல்லாம் வெளியே தாண்டி சுத்தம். இந்த நேரத்துல போனா பேய் பிடிச்சு ஆட்டிரோண்டி, பேசாம இங்கே படுத்துருவோண்டி.
அப்படியா சொல்ற? நீ சொல்றதும் கரெக்ட் தான். ஐயோ இப்படி பயமா இருக்கே, தெரியாதனமா ஐயோ வீட்டு மாடிக்கு வந்து படுத்துட்டோமோ.
ஆமா சின்ன பொண்ணு நம்மளுக்கு இதெல்லாம் தேவையா? பேசாம நம்ம வீட்டுல திங்க சோறு இருந்தா அதை தின்னுட்டு பேசாம மூடிட்டு உறங்கி இருக்கலாம். சை எவ்வளவு இங்க வந்து நம்ம தூக்கத்தை கெடுத்தாதான் மிச்சம். எப்ப பார்த்தாலும் நொய் நொய் நட்டு. சை தெரியாத நம்ம வீட்டு பக்கம் கூட்டம் போல.
ஏ செல்லத்தாய்க்கா வாங்க நம்ம உறங்குவோம். ஆமா எங்க இருந்து உறங்க, எப்ப உறங்கினாலும் உடனே பேய் பேயின்னு கத்தி கத்தி எழுப்பி தான் விடுறா. மூக்குலையா பார்த்து ஒரு அடி அடிச்சிடப்ப வலி என்னடான்னு உயிர் போகுது. சீ இந்த சின்ன பொண்ணுக்கு அறிவே இல்லை, இப்படிதாங்க தேவையில்லாம லூசுத்தனமா பண்ணிட்டு இருப்பா லூசு பிள்ளை.
ஏ ஒத்தரோசா நீயாச்சும் நம்புடி, நான் பார்த்தேன்டி.
ஏ சின்ன பொண்ணு உனக்கு இந்த பேய் கதை கேட்டோன்னு ஒரு மாதிரி ஆயிட்டு போல. சரிடி தண்ணி வேணா எடுத்துட்டு வரட்டுமா, குடிச்சிட்டு தூங்குறியா?
ஐயோ ஐயோ, நான் என்ன மென்டலா? நான் சும்மா கதை கட்டி சொல்றதுக்கு நான் தான் பார்த்தேங்களா.
ஏம்மா நீ பார்த்தாதாம்மா விடுமா, நீ உறங்குமா. ஏ இழுவ நீ உறங்குனா உறங்கு, இல்லைன்னா நீ இவ்வளோ காவலுக்கு கிடங்க, என்ன நீ போங்கப்பா. ஐயோ வேற என்ன பண்றது, இங்கதான் உறங்கி ஆகணும். இப்ப பன்னெண்டு மணி வேற ஆகுது, வெளியும் போக முடியாது, பேசாம உறங்கிருவோம்.
நண்பர்களே, நீங்களும் இந்த மாதிரி பேய் கதைலாம் கேட்டுட்டு பயப்பட்டிருக்கீங்களா? டிவில எல்லாம் பேய் படம் பார்த்துட்டு நைட் எல்லாம் ரெஸ்ட் ரூம் போறதுக்கு யாரெல்லாம் பயந்துருக்கீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய் பாய். Thanks for வாட்சிங்.